சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை பெற்று வாழும் ஈழத்தமிழர் ஒருவர் தாயகத்தில் பல பெண்களின் வாழ்க்கையை சீரழித்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. யாழ்ப்பாணத்தை பின்புலமாக கொண்ட சுரேஷ்குமார் என்பவர் தாயகத்தில் உள்ள பல பெண்களை ஏமாற்றி வருவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். தாயகத்தில் வறுமை கோட்டிற்கு கீழுள்ள பெண்களை இலக்கு வைத்து பண ஆசையை காட்டி பல பெண்களை திருமணம் செய்வதாக ஏமாற்றியுள்ளார். குறித்த நபரால் இதுவரை 11 பெண்கள் ஏமாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே திருமணமான நிலையில் விவாகரத்து பெற்றுள்ள குறித்த சுவிஸ் வாழ் பிரஜை அண்மையில் யுவதியை திருமணம் செய்துள்ளார். சுவிஸிற்கு அழைத்து செல்வதாகவும் உறுதியளித்துள்ளார். எனினும் சில மாதங்களில் கர்ப்பிணியான குறித்த பெண்ணை அடித்து துன்புறுத்தியதாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து பெண் தற்கொலைக்கு முயன்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து குறித்த நபர் சுவிசுக்கு தப்பியோடியுள்ளதாக போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிஸ் வாழ் நபரின் நடவடிக்கை தொடர்பில் பல போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட பெண் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் குறித்த நபர் தொடர்பில் எங்கு சென்று முறைப்பாடு செய்தாலும் அங்குள்ள போலீஸ் அதிகாரிகளுக்கு பணம் மற்றும் மதுபான போத்தல்களை கொடுத்து விருந்துபச்சாரம் நடத்தி அவர்களை தனது கைக்குள் போட்டு வைத்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட பெண்களின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.